வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று காலை ஒரு புத்தகத்தில் ஒரு 4-5 பேஜ் படிக்கும்போது ரெய்கி சம்மந்தப்பட்ட நூல், அதில் ரெய்கியோட கோட்பாடுகள் என்ன ஒரு கோட்பாடுகள் கொடுத்துருந்தாங்க. அது 5 கோட்பாடுகள், ரெய்கி கோட்பாடுகள்ன்ட்டு. இது யார் கண்டுபிடிச்சா என்ன பார்த்தோம்னா, ரெய்கியின் தந்தை, the father of ரெய்கின்னு சொல்லக்கூடிய ஊசுயி, ஜப்பான் நாட்டை சேர்ந்த ஊசுயிங்கிற ஒரு பெரியவர், நம்ம சமகாலத்தில் வாழ்ந்து மறைந்தவர். அதாவது ஜஸ்ட் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னே மறைந்தவர். அவரோட கண்டுபிடிப்பு தான் இந்த ரெய்கி. இந்த ரெய்கியை பற்றி அவர் ஒரு 5 கோட்பாடுகள் கொடுக்குறாரு. அதுக்கு முக்கியமான காரணம் சில கசப்பான அனுபவங்கள் அவருக்கு கிடைச்சதுனால இந்த ரெய்கியை ஒரு 5 கோட்பாடுகள் முக்கியம்னு சொல்கிறாரு. அது இன்றைய உலகத்துக்கு மிக பொருத்தமான ஒரு கோட்பாடாகவும் இருக்கிறதுனால அதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். குறிப்பாக இன்றைக்கி வேர்ல்டு மென்டல் டே என்று சொல்கிறாங்க. அதாவது நவம்பர் மாதம் என்ற 16ஆம் தேதி வேர்ல்டு மென்டல் டேன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி அந்த பதிவு வந்ததுனால உங்களுக்கு சொல்கிறது ரொம்ப ஆப்டடாக இருக்கும்னு நினச்சிட்டு சொல்கிறேன். இதை என்ன சொல்கிறாருன்னா, கீழ்கண்ட வரிகளை, அதாவது நான் சொல்லக்கூடிய வரிகளை மந்திரம் போல் மனதிற்குள் உச்சரியுங்கள். மந்திரம் போல் மனதிற்குள் உச்சரியுங்கள் அல்லது மனதிற்குள் தினசரி சொல்லிக் கொள்ளுங்கள். என்ன ரெய்கி ஓட சம்மந்தப்பட்டவங்க சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா, 1, just for today I will honour my parents, teachers and elders. இன்று மட்டும் பெற்றோர், ஆசிரியர் மற்றும் வயதில் மூத்தவர்களை மதித்து நடப்பேன். இன்று மட்டும். ரெண்டாவது, இன்று மட்டுமாவது நான் நேர்மையான வழியில் சம்பாதிப்பேன். Just for today I will earn my livings honestly. மூணாவது, இன்று மட்டுமாவது எல்லாவற்றுக்கும் நான் நன்றி செலுத்துவேன். Just for today I will show gratitude to everything. நாலாவது, இன்று மட்டுமாவது நான் கவலைப்படாமல் இருப்பேன். Just for today I will not worry. ஐந்தாவது, இன்று மட்டுமாவது நான் கோபப்படாமல் இருப்பேன். Just for today I will not be angry. இந்த 5 கோட்பாடுகள் தான் முக்கியம் ரெய்கிக்கு என்று சொல்கிறாங்க. அப்போ இந்த ரெய்கிக்கு முக்கியமான இந்த கோட்பாடுகள் இன்றைக்கி எவ்வளோ தேவையான ஒரு கோட்பாடாக இருக்குது பாருங்கள். ரெய்கியெல்லாம் விட்டுடுவோம், அதெல்லாம் இல்லாமல் நேரடியாக இந்த 5 வரிகளை நம்ம கடைபிடிக்க ஆரம்பித்தோம்னா ஒவ்வொரு நாளும் எப்படி சிறப்பான நாளாக இருக்கும் ஜஸ்ட்டு பாருங்கள். இன்று மட்டும் இன்று மட்டும்னு சொல்கிறது, நாளைக்கும் நீங்கள் இன்று மட்டும் தான் சொல்லணும். அப்போ ஒவ்வொரு நாளும் இதை நம்ம கடைப்பிடிக்கணும். மறுபடியும் நான் சொல்கிறேன், just for today I will honour parents, teachers and elders. Just for today I will earn my living honestly. Just for today I will show gratitude to everything. Just for today I will not worry. Just for today I will not be angry. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. ஒவ்வொரு நாளும் சிறப்பான நாளாக அமையும். வாழ்க வளமுடன்.